ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். கார்த்தி பார்த்தீங்கன்னா மெடிக்கலில் போய்ட்டு தீபாவுக்கு வந்து அவங்க ஃப்ரெண்டு அம்மா கொடுத்த மாத்திரையை கொண்டாந்து கொடுப்பாங்க. தீபாவுமே அந்த மாத்திரை வந்து முழுங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவோட கையவே அவங்களால தூக்க முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப பெயினாக இருக்கும். உடம்பு ஃபுல்லாக செம்ம பெயினாக இருக்கும். கார்த்தி பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறேனே தெரியாமல் தீபா அழைச்சிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போயிடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே மீனாட்சி, மைதிலி, அபிராமி எல்லாருமே இருப்பாங்க. அப்போ உடனே கார்த்தி கேட்பாங்க, அண்ணே நீங்கள் சொல்லி தானே அண்ணி இந்த மாத்திரையை கொண்டாந்து தீபாவுக்கு கொடுத்தேன், இப்போ பார்த்தீங்களா தீபாவோட நிலைமையை, நான் அப்பயே சொன்னேன் அந்த மாத்திரையை செக் பண்ணி வாங்கலாம்னு, நீங்கள் தான் சொன்னீங்க இது தீபாவோட ஃப்ரெண்டு வந்து அம்மா கொடுத்தது, அவங்க அப்பாவுக்கு இந்த மாத்திரை தான் கொடுத்தாங்க, அதுலேருந்து அவங்க கை கால் வலி எதுவுமே இல்லைன்னு சொன்னீங்க, அதை நம்பி நானும் தீபா கிட்ட வந்து கொடுத்துட்டேன் ஒழுங்காக செக் பண்ணாமல், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நிலைமைக்கு போச்சு அண்ணி அப்படின்னு சொல்லி கார்த்தி பார்த்தீங்கன்னா ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே மீனாட்சி சொல்லுவாங்க, ஆமாம் கார்த்திக், நானும் தெரியாமல் வாங்கிட்டு வந்துட்டேன், நானாவது சரியாக செக் பண்ணி கொண்டாந்து உங்கள்கிட்ட கொடுத்துருக்கணும் அந்த டேப்லெட் வாங்க சொல்லி, என் மேலேயும் கொஞ்சம் தவறு இருக்குது, ரம்யா சொன்னாங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த மாத்திரை வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு மீனாட்சி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் வருவாங்க. அப்போ உடனே கார்த்தி கேட்பாங்க, இப்போ தீபாவுக்கு எப்படி இருக்குன்னு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, அந்த மாத்திரையை வந்து நீங்கள் என்றைக்குமே கொடுக்காதீங்க, அந்த மாத்திரையை வந்து அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, அந்த மாத்திரையை முழுங்கினோம்னா அவங்களுக்கு வந்து பெயின் தான் ரொம்ப வரும், கை கால் வலியெல்லாம் ரொம்பவே அதிகரிக்கும், அதுக்கப்புறம் தூக்க முடியாது, இந்த மாத்திரையை மட்டும் முழுங்கினோம்னா ஒன் டே ஃபுல்லாக உடம்புல வலி இருக்கும், அதனால் இந்த மாத்திரையை உங்களுக்கு யார் எழுதி கொடுத்தது அப்படின்னு கேட்பாங்க டாக்டர். அப்போ உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, நான் தான் டாக்டர் மெடிக்கல் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன், என்னோட ஒய்ஃபோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க தான் அந்த மாத்திரை எழுதி கொடுத்தாங்க, அவங்க சொல்லி தான் அந்த மாத்திரை வாங்கி வந்து கொடுத்தேன், இந்த மாத்திரை வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து ஏற்கனவே கொடுத்துருக்காங்களாம், அதனால அவங்க அப்பாவுக்கு வந்து உடம்புல வந்து கை கால் பெயினே இருக்காதான், அதனால தான் என்கிட்ட கொடுத்தாங்க. அப்போ உடனே டாக்டர் வந்து சொல்லுவாங்க, யாரோ உங்களை வந்து ரொம்ப அடிமுட்டாளாக்கியிருக்காங்க, யாரோ உங்களை நல்லா நம்ப வச்சு ஏமாற்றிருக்காங்க, இந்த மாத்திரை வந்து அதுக்கான மாத்திரை கிடையாது, இனிமேல் நீங்கள் எதாக இருந்தாலும் ஒரு டயத்துக்கு ரெண்டு டைம் டாக்டர்கிட்டயோ இல்லை மெடிக்கல்லையோ கேட்டுட்டு வாங்குங்க, அதான் உங்களுக்கும் நல்லது உங்கள் ஒய்ஃபுக்கும் நல்லது அப்படின்னு டாக்டர் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் கேட்பாங்க, டாக்டர் என்னோட ஒய்ஃபை தீபா வந்து நான் வீட்டுக்கு அழைச்சிட்டு போகலாமா அப்படின்னு. ஓகே ஓகே இப்போ பரவாயில்ல நல்லா இருக்காங்க, நீங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தியும் தீபா அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா கேட்பாங்க கார்த்திகிட்ட, கார்த்திக் சார் இன்றைக்கி ஒரு நாள் கம்பெனிக்கு வந்து நீங்கள் லீவ் சொல்லியிருக்கீங்க தானே, இன்றைக்கி எங்கேயாச்சும் வெளியில் போகலாமா, எனக்கு வீட்டில் இருக்கவே ரொம்ப போர் அடிக்குது சார், வாங்க சார் ப்ளீஸு சார், எங்கேயாச்சும் நம்ம வெளியில் போகலாம் சார் அப்படின்னு கேட்பாங்க தீபா. கார்த்திக்கும் உடனே சரி தீபா வாங்க நம்ம போகலாம், நீங்கள் ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தீபாவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆசையோட ரெடி ஆகுவாங்க. அபிராமி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சாமிக்கிட்ட ஏழை எடுத்த புடவையை கொண்டாந்து ஒரு பட்டு புடவை கொடுத்துருப்பாங்க தீபா கிட்ட. அந்த புடவையை தான் தீபா வந்து கட்டிக்கிடுவாங்க. கட்டிக்கிட்டு வருவாங்க. அதை பார்த்துட்டு கார்த்திக் வந்து அப்படியே ஆடி போய் நிற்பாங்க. தீபா இந்த சேரீயில் வந்து ரொம்பவே அழகாக க்யூட்டாக இருக்கீங்க தீபா, இதை பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குது தீபா அப்படின்னு நினச்சிக்கிட்டு கார்த்தி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அப்போ உடனே கார்த்தியையும் தீபாவையும் பார்த்துட்டு மீனாட்சி சொல்லுவாங்க, நான் தான் சொன்னேன்னு உங்களை பார்க்கும்போது ராமர் சீதா மாதிரியா இருக்குதுன்னு, அச்சு அசல் அதே மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி மீனாட்சி வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமி கேட்பாங்க, சரிம்மா ரெண்டு பேரும் மொத மொத போகிறீங்க, பார்த்து பத்திரமா போய்த்தாங்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே தீபா சொல்லுவாங்க, கார்த்திக் சார் உங்கள் பைக்கில் போகலாம் சார் அப்படின்னு ரொம்பவே அடம் பிடிப்பாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, தீபா உங்களுக்கு வேறு கை வேறு அடிபட்டு இருக்குது, அதனால நம்ம காரில் போகலாம், அதான் நமக்கு சேஃப் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் பார்த்தீங்கன்னா தீபா அழைச்சிக்கிட்டு காரில் வந்து ரொம்ப க்யூட்டாக பேசிக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க.
அப்போ உடனே தீபா சொல்லுவாங்க, சார் எனக்கு ரொம்பவே ஆசையாக இருக்குது சார், பார்க்குக்கு போயிட்டு நம்ம ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடலாமா sir, please sir please sir அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, தீபா இந்த டயத்தில் மழை வர மாதிரி இருக்குது, இந்த டயத்தில் சாப்பிட்டோம்னா உங்களுக்கு தான் ஏதாச்சும் கோல்டு பிடிச்சிக்கணும், ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே உடல்நிலை வேறு சரியில்லை. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து ரொம்பவே செல்லமாக சண்டை போடுவாங்க. சார் இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் வருவீங்களா மாட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க ரொம்ப கோவத்தோட செல்லமாக. அதுக்கு உடனே கார்த்தியும் சரி தீபா ஒரு டைம் நீங்கள் அடம் பிடிச்சிட்டா விட மாட்டீங்களே, சரி வாங்க போயிட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து தீபா அழைச்சிக்கிட்டு நேராக பார்க்குக்கு போவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே தீபா வந்து ரம்யாவுக்கு கால் பண்ணுவாங்க. எங்கே இருக்க ரம்யா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ரம்யா சொல்லுவாங்க, இப்போ தான் நான் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தேன், ஏன் தீபா என்னன்னு கேட்பாங்க. இல்லை நான் என் ஹஸ்பண்ட் கூட வந்து பார்க்குக்கு வந்தேன், அதனால தான் உன்னை பார்க்கலாம்னு பார்த்தேன், நீ தான் அவரை நிறையா டைம் மீட் பண்ண வந்து மீட் பண்ண முடியாமே போச்சுல, உனக்கு டைம் இருந்தால் நீ பார்க்குக்கு வரியா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு தீபாவும் சரிடி எனக்கு டைம் இருந்தால் நான் கண்டிப்பாக வரேன்டி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுடுவாங்க. ஃபோனை வச்சுட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா செம்ம கோவத்தோடையும் செம்ம டென்ஷனோடையும் இருப்பாங்க. என்ன கேட்டால் பெங்களூர் வரமாட்டேன்னு சொல்லிட்டு உன் பொண்டாட்டி கூட ரொமான்ஸ் பண்ணுறதுக்காக நீ வந்து பார்க்குக்கு போயிருக்கியா, நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ எப்படி சந்தோஷமாக இருக்கீங்கன்னு நான் ஒரு கை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா கார் எடுத்துக்கிட்டு கார்த்தியும் தீபாவும் இருக்கிற அந்த பார்க்குக்கு வருவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கார்த்தியும் தீபாவும் ரொம்பவே செல்லமாக சண்டையெல்லாம் போட்டுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. அதை பார்த்துட்டு சம் ரம்யா வந்து செமையாக கோவப்படுவாங்க. என்னடா இந்த அளவுக்கு வந்து க்ளோஸாக இருக்காங்களே, இவ்வளோ ஜாலியாக சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்களே, இவ்வளோ க்ளோஸாக இருக்கிற தீபா வந்து எப்படி வந்து நம்ம கார்த்திகிட்ட வந்து பிரிக்கிறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து ஒரு பிளான் போடுவாங்க. கண்டிப்பாக கார்த்திகை வச்சு வேற ஒரு பொண்ணை வச்சு சேர்த்து வச்சு பேசினோம்னா கண்டிப்பாக தீபாவுக்கும் கோவம் வரும், அதே நேரத்தில் சந்தேகமும் வரும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு பொண்ணு போயிட்டு இருப்பாங்க. நான் உனக்கு பணம் தரேன், நான் போய்ட்டு அந்த பையன்கிட்ட போய்ட்டு இந்த ஒருத்தன் உட்காந்துருக்கான் பாரு, அவன்கிட்ட போய்ட்டு நான் சொல்கிற மாதிரியே சொல்லு அப்படின்னு ரம்யா பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லுவாங்க. அந்த பொண்ணு அந்த பணத்தை வாங்கிட்டு ஓகே மேடம் நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் பண்ணுறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கார்த்தி இருக்கிற இடத்துக்கு போவாங்க. அப்போ உடனே கார்த்தியை பார்த்துட்டு அந்த பொண்ணை சொல்லுவாங்க, ஏன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் வேலைக்கு போகலன்னு சொல்லிட்டு இன்றைக்கி லீவ் போட்டுட்டு வரேன்னு சொன்னீங்க, இது யார் கூட வந்திருக்கீங்க, இது யார் உங்கள் கெஸ்ட்டாக இல்லை உங்கள் தங்கச்சி அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே தீபாவோட மூஞ்சே மாறி போயிடும். என்னடா அந்த பொண்ணு வந்து திடீர்னு கார்த்தி வந்து வேலைக்கு லீவ் போட்டுட்டு நம்ம கூட வரேன்னு சொன்னாங்களே, இப்போ என்னடா திடீர்னு அந்த பொண்ணு வந்து என் கூட வரலையா அப்படின்னு கேட்குறாங்களே அப்படின்ட்டு தீபா வந்து ரொம்பவே குழம்பி போயிடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து செம கோவத்தோட, டே நீ யாருடி, நீ எதுக்காடி என் புருஷன்ட்ட வந்து இன்னைக்கு நீ வரலையான்னு கேட்குற, நீ யார், நீ மொதல் யாருன்னு சொல்லு அப்படின்னு தீபா வந்து ரொம்பவே மிரட்டுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் சொல்லுவாங்க தீபா கிட்ட, தீபா நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அந்த பொண்ணு வந்து யார் என்னன்னு விசாரிப்போம், எனக்கு தெரிஞ்ச மாதிரியே அவள் பேசுகிறாள், மொதல் அவள் யார் என்னன்னு விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை கூப்பிட்டு நீ யாருமா, நீ எதுக்கு என்னை வந்து இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே அந்த பொண்ணு சொல்லும், நீங்கள் தானே சொன்னீங்க இன்றைக்கி வேலைக்கு லீவ் போட்டுட்டு நான் உன்னை பார்க்க வரேன், கண்டிப்பாக இந்த பார்க்கில் வந்து நம்ம மீட் பண்ணலாம்னு, திடீர்னு என்ன இப்படி பேச்சை மாற்றி பேசுறீங்க அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா கார்த்தியோட முகமே மாறி போயிடும். அப்போன்னு பார்த்தீங்கன்னா தீபா வந்து அந்த பொண்ணோட கன்னத்திலே பலார்னு அறைவாங்க. அப்போ உடனே தீபா சொல்லுவாங்க, நீ மொதல் வாடி ஸ்டேஷனுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒன்று பொண்ணு வந்து பயத்தில் வந்து சாரி மேடம் நான் உண்மையெல்லாம் ஒத்துக்கிறேன், எனக்கு வந்து ஒரு மேடம் வந்து பணம் கொடுத்து பேச சொன்னாங்க, அதனால தான் நான் இப்படியெல்லாம் பேசினேன், இந்தோ நிற்கிறாங்க பாருங்க அந்த மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவை கையை காட்டி விடுவாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து மறைஞ்சிருவாங்க. அப்போ உடனே தீபா கேட்பாங்க, நீ யாரடி காமிக்கிற, அங்கே தான் யாருமே இல்லையே அப்படின்னு. அதுக்கு உடனே அந்த பொண்ணு சொல்லுவாங்க, சத்தியமாக மேடம் அங்கே தான் அந்த மேடம் வந்து நின்னாங்க, அவங்க தான் எனக்கு ஐயாயிரம் பணம் கொடுத்து இவங்க உங்கள்கிட்ட வந்து இப்படியெல்லாம் பேச சொன்னாங்க, அதனால தான் மேடம் நான் பேசினேன், பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் மேடம் நான் தப்பு பண்ணினேன், தெரியாமல் பண்ணிட்டேன் மேடம், என்னை மன்னிச்சிருங்க மேடம் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க.
அப்போ உடனே தீபா வந்து அந்த பொண்ணை பிடிச்சிக்கிட்டு அந்த பொண்ணு யாருன்னு மொதல் காமி அப்படின்ட்டு அந்த பொண்ணை பிடிச்சி அழைச்சிக்கிட்டு வருவாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து இருக்க மாட்டாங்க. ரம்யா அங்கேருந்து உடனே எஸ்கேப் ஆயிடுவாங்க கார் எடுத்துக்கிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா கார்த்தியும் தீபாவும் ரொம்ப குழப்பத்தில் இருப்பாங்க. யார் இப்படியெல்லாம் பேச சொல்லி ஆள் அனுப்பியிருப்பா அப்படின்னு செம்ம டென்ஷனில் இருப்பாங்க. அப்போ உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, தீபா இன்னைக்கு ஒரு நாளாவது உங்கள் கூட வந்து சந்தோஷமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்னு பார்த்தோம், அதையும் வந்து ஒருத்தி வந்து கெடுத்து விட்டுட்டா, சரி வாங்க நம்ம வேறு எங்கேயாச்சும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் பார்த்தீங்கன்னா தீபா அழைச்சிக்கிட்டு அங்கேருந்து கார் எடுத்துக்கிட்டு கிளம்பிடுவாங்க. தீபாவும் கார்த்தியும் ஒன்றா காரில் போயிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து ஒரு ஃபோன் ஒன்று வரும். இன்ஸ்பெக்டர் கால் பண்ணி கார்த்திக்கிட்ட வந்து சொல்லுவாங்க, நீங்கள் வந்து ஜூஸில் யாரோ மருந்து கலந்துருந்தாங்கன்னு சொன்னீங்கல்ல, அதை வந்து கண்டுபிடிச்சாச்சு. ஒரு பையன் தான் ஒரு மெடிக்கலில் வாங்கியிருக்கிறான். அந்த மெடிக்கலோட சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து செக் பண்ணனத்தில் உண்மையெல்லாம் தெரிஞ்சு போய்த்து அந்த பையனை தான் இப்போ நாங்கள் விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். கார்த்திக் நீங்கள் ஸ்டேஷன் வாங்க, அவன்கிட்ட உண்மையை வாங்கிடலாம். யார் எதுக்காக அந்த மாத்திரையை வந்து வாங்க சொன்னாங்க, அவங்க வந்து யாருக்கிட்ட கொடுத்தாங்க, இந்த பையன் கொண்டு போய் அந்த மாத்திரையை யாருக்கிட்ட கொடுத்தான் அப்படிங்கிற எல்லா முழு விவரத்தையுமே நான் டீட்டெயிலெல்லாம் கேட்டுட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் ஸ்டேஷன் வர முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, சாரி சார், இப்போ தான் என் ஒய்ஃபு கூட வந்து நான் கொஞ்சம் வெளியில் வந்திருக்கேன், கண்டிப்பாக என் ஒய்ஃபை கொண்டு போய் நான் வீட்டில் விட்டுட்டு கண்டிப்பாக நான் ஸ்டேஷனுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டரும் ஃபோனை வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து தீபாவை கொண்டு போய் ரொம்ப வேகமாக வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு கார்த்தி நேராக ஸ்டேஷனுக்கு போவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து உண்மையாக சொல்லிடுவான், ஒரு மேடம் தான் சார் வந்து இந்த மாத்திரை வாங்கிட்டு வந்து சொன்னாங்க, இந்த மாத்திரை வந்து தடை பண்ணி ரொம்ப நாளாச்சு, அவங்க வந்து கம்பெனியில் கொண்டாந்து கொடுக்க சொன்னாங்க, எனக்கு யார் என்னன்னு தெரியாது, எனக்கு வந்து எக்ஸ்ட்ராவே அமௌண்ட் கொடுத்தாங்க, அதனால தான் இந்த மாத்திரை கொண்டு போய் நான் வாங்கி கொண்டு போய் கொடுத்தேன், ஆனால் அது வந்து இந்த அளவுக்கு ஆகும்னு எனக்கு சத்தியமாக தெரியாது சார் அப்படின்னு ரொம்பவே கெஞ்சுவாங்க போலீஸ்கிட்ட. அப்போ உடனே சரவணா இன்ஸ்பெக்டர் பிடிச்சி இந்த மாத்திரை கொண்டு போய் நீ எங்கட கொடுத்த அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே அந்த பையன் சொல்லுவாங்க, அவங்க வந்து ஒரு ஃபேக்ட்ரி வச்சிருக்காங்க, அங்கே தான் கொண்டு போய் கொடுத்தேன், அந்த மேடம் தான் வாங்கிக்கிட்டாங்க, வேணா வாங்க நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே கார்த்தியும் இன்ஸ்பெக்டர் அழைச்சிக்கிட்டு அந்த பையனே அழைச்சிக்கிட்டு மூணு பேருமே கிளம்புவாங்க ரம்யாவோட கம்பெனிக்கு. போலீஸ் பார்த்தீங்கன்னா ரம்யாவோட ஃபேக்ட்ரிக்குள்ளே போயிடுவாங்க. அப்போ உடனே கார்த்திக் கேட்பாங்க, எதுக்காக சார் இங்கே வந்திருக்கீங்க, இங்கே தான் சார் நான் வேலை பார்க்குறேன் அப்படின்னு. அப்போ உடனே அந்த பையன் சொல்லுவாங்க, டேப்லெட் வாங்கி கொடுத்தாங்கல்ல அந்த பையன் தான் சொல்லுவாங்க, இந்த மேடம் தான் வாங்கிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு ரம்யாவை காட்டி விடுவாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா அங்கே தான் கேபிளில் உட்காந்துருப்பாங்க. அதை பார்த்துட்டு கார்த்திக் வந்து ரொம்பவே செம்மையாக ஷாக்காயிருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸ் கூப்பிட்டு ரம்யா வந்து விசாரிப்பாங்க, இந்த ஜூஸில் வந்து மாத்திரையை கலந்தது நீங்கள் தானே அப்படின்னு. ரம்யா பார்த்தீங்கன்னா அப்படியே திரு திருன்னு முழிப்பாங்க.